இந்த அங்கீகார வெற்றி என்பது ஒரு சாதாரணமாக பெற்ற ஒரு வெற்றி அல்ல. இந்த வெற்றிக்கு பின்னால் எவ்வளவு பெரிய உழைப்பு, தியாகம், அர்ப்பணிப்பு, காயங்கள், வடுக்கள் இதையெல்லாம் கடந்துதான் இத்தனை ஆண்டு கால உழைப்புக்கு பின்னால் ஒரு மாபெரும் வெற்றியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு தமிழகத்தில் சாதித்திருக்கிறது. ஒரு வகையில் மனிதநேய மக்கள் கட்சி இந்த வெற்றியை எங்களுடைய வெற்றியாக நாங்கள் கொண்டாட இருக்கிறோம். ஏன் என்று சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடங்கப்பட்ட காலம் முதல் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தோடும் மனிதநேய மக்கள் கட்சியோடும் இணைந்து களமாடி கொண்டிருக்கிறது. அரசியல் களத்தில் ஒரு சில நேரங்களில் மாற்று அணிகளில் இடம்பெற்றாலும் கூட கருத்தியல் ரீதியாக ஒன்றுபட்டு களமாடக்கூடியவர்களாக மனிதநேய மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் திகழ்ந்து கொண்டிருக்கிற காரணத்தால் இது எங்களுக்கு வந்திருக்கக்கூடிய வெற்றியாக நாங்கள் புலங்காகிதம் அடைகிறோம். மகிழ்ச்சியோடு இந்த வெற்றி விழாவிலே நாங்கள் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அருமையான தோழர்களே, இந்த வெற்றி மிக பெருமையோடு கொண்டாடப்பட வேண்டிய வெற்றி. ஏன் தெரியுமா? இன்றைக்கு இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இந்த வெற்றி கொண்டாடப்படுவதற்கான, பெருமையோடு கொண்டாடுவதற்கான மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று, வெற்றி பெறுவதற்கு தலைவர்கள் பல வழிகளை பின்பற்றுவாங்க. வெற்றி தான் குறிக்கோள். எந்த அணி என்ன எது என்னன்றதை பற்றிலாம் கவலை இல்லாம போய் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு கொள்கை பாதையை வகுத்து தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் காட்டிய பாதையிலிருந்து கொஞ்சமும் வழுவாமல் நிலைத்து நின்று இந்த வெற்றியை பெற்றிருக்கின்ற காரணத்தால் எழுச்சி தமிழரை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை அவர்களுக்கு நாங்கள் பெருமைப்பட சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இது ஒரு சாதாரண வெற்றி அல்ல. அரசியல் களத்தில் dalit மக்கள் அவர்கள் விலை பேசக்கூடிய ஒரு வாக்குகள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஒரு காலகட்டம் அப்படிதான் இருந்துச்சு. கடைசி நேரத்தில் விலை பேசி அந்த ஓட்டுகளை வாங்கிடலாம். அப்படிப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, அடித்தட்டு மக்களை அரசியல் ரீதியாக அணி திரட்டி அவர்களை எழுச்சி பெற செய்து இந்த எழுச்சி தமிழர் இந்த வெற்றியை பெற்றிருக்கின்றார். இது சாதாரண பெற்ற வெற்றி அல்ல. ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு பெற்ற ஒரு அதிகாரமிக்க சமூகங்களுடைய வெற்றி அல்ல. அடித்தளத்தில் நசுங்கி கிடந்த, ஒடுக்கப்பட்டு கிடந்த சமூகத்தை அரசியல் ரீதியாக எழுச்சி பெற செய்து பெற்றிருக்கக்கூடிய வெற்றி என்பதால் இந்த வெற்றி பெருமைப்படத்தக்க வெற்றியாக நாங்கள் நினைக்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் இணைந்து இந்த வெற்றி இன்றைக்கு சாத்தியமாக இருக்கிறது. இந்த வெற்றியின் மூலம் கொள்கை வழி தவறாமல் இந்த வெற்றியை இன்றைக்கு இந்த கூட்டணி மூலமாக விடுதலை சிறுத்தைகள் சாத்தியப்படுத்தியிருக்கிறது. நடக்கக்கூடிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி என்பது இது ஏதோ ஒரு ஆட்சி மாற்றத்தால் வந்துவிட்ட ஒரு ஆட்சி அல்ல. இந்தியாவுடைய முகத்தையே முகவரியையே மொத்தமாக சிதைத்து பன்முகத்தன்மை, பல மக்கள், பல மொழிகள், பல மதங்கள், பல பண்பாடு கலாச்சாரங்கள் கொண்ட அந்த தேசத்தை ஒற்றை தேசமாக மாற்ற துடிக்கக்கூடிய பாசிச பாஜக அரசு இன்றைக்கு ஆட்சி கட்டில் உட்கார்ந்து கொண்டு அழிச்சாட்டியங்கள் செய்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு எதிரான கருத்தியல் ரீதியாக களத்தில் நின்று இந்த வெற்றியை, அதிகாரப்பூர்வ வெற்றியை இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் பெற்றிருக்கிறது. மிக மகிழ்ச்சியோடு இதை நாம் கொண்டாடுகிறோம். இன்றைக்கு தலைவர்கள் எப்படி இருக்கணும் தெரியுமா? இந்த சங்கி சங் பரிவார கும்பல் கொண்டு வரக்கூடிய சதி திட்டங்களை புரிந்து கொண்டு எதிர்த்து களமாடக்கூடிய அரசியல் தெளிவு தலைவர்கள்ட்ட இருக்கணும். ஏன்னா நேரடியாக குத்தக்கூடியவன் இல்லை இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய எதிரி. மறைமுகமாக புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வருவான். அதுல நம்ம பிள்ளைங்களுடைய கல்விக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிப்பான். புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்து மும்மொழி திட்டம்னு சொல்லி அதுல இந்தியை கொண்டு வந்து திணித்து தமிழை அழிக்கக்கூடிய அநியாயத்தை அதற்கு உள்ளால் புதைத்து வைத்திருப்பான். இனிப்பு தடவப்பட்ட விஷ உருண்டையாக அவர்கள் நமக்கு தருவார்கள். விஸ்வகர்மா யோஜனா என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வருவான். நீங்க காலகாலமா குல தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த தொழிலை நீங்க அபிவிருத்தி செய்வதற்காக வேண்டி நாங்கள் பல்லாயிரம் கோடி ஒதுக்குறோம். உங்க அப்பா தச்சரா, நீ தச்சு தொழில் செய்ய போறியா? 18 வயசுல கல்லூரிக்கு போகாம நீ தச்சு தொழிலுக்கு போனேன்னு சொன்னா உனக்கு 3 லட்ச ரூபா லோன் தரோம். செருப்பு தைக்கும் தொழிலாளியா, உங்க அப்பா அந்த தொழிலை செஞ்சாரா, நீ செய்ய போறியா, உனக்கு லோனு. இப்படியாக பணத்தை கொடுத்து நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பை அளிக்கக்கூடிய சதிகார விஸ்வகர்மா திட்டத்தை இன்றைக்கு நடைமுறைப்படுத்த துடிக்கிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருக்கிற காரணத்தால் இன்றைக்கு இதையெல்லாம் உள்வாங்கி இந்த விஸ்வகர்மா யோஜனாவை நாங்கள் தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், 18 வயசு பிள்ளையை கல்லூரிக்கு அனுப்புவோம் தவிர குலத்தொழிலுக்கு அனுப்ப மாட்டோம் என்று கலைஞர் கைவினை திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இன்றைக்கு கலைஞர் கைவினைஞர் திட்டம் எதுக்கான திட்டம்? 35 வயசுக்கு மேல அப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க இந்த லோனை வாங்கி பொழைச்சிக்கிங்க, சம்பாரிச்சுக்குங்க, முன்னுக்கு வாங்க என்று சொல்லக்கூடிய நிலையில இதையெல்லாம் இன்றைக்கு தலைவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நாக்பூர்ல சொல்லக்கூடிய நாசகார திட்டத்தை தமிழ்நாடு ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாது என்கின்ற முதலமைச்சருடைய கொள்கை முழக்கத்தை பார்க்கிறோம். அந்த கொள்கை முழக்கத்திற்கு மிகப்பெரிய அடித்தளமாக கொள்கை வீரனாக இருப்பது விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் அண்ணன் தொல் திருமா என்று சொன்னால் அதை யாராலும் மறுத்திட முடியாது, யாராலும் மறுத்திட முடியாது. இன்றைக்கு நாங்களும் கொள்கை தலைவர்களை வச்சிருக்கிறோம். எங்க கொள்கை தலைவர்களும் பெரியாரும் அம்பேத்கர்னு சொல்லிட்டு போயிட்டா போதாது. பாசிசமா பாயாசமான்னு பேசினா தெரியாது. பாசிசம் என்பது எவ்வளவு கொடூரமானது என்பதை பற்றி புரிந்தவர்களாக இருக்கணும். மக்கள்கிட்ட அறியாமை இருக்கலாம், ஆனால் தலைவர்களிடம் அறியாமை இருந்தால் அது அந்த நாட்டுக்கே ஆபத்தாகும். அது போன்ற அறியாமை தலைவர்களை ஒரு காலத்திலும் தமிழ்நாடு ஏற்காது, ஏற்க கூடாது. ஆனால் நம்முடைய எழுச்சி தமிழரிடத்துல நீங்க சங்கினா யாரு, பெரியாரினுடைய புரட்சிகள் என்ன, புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த நாட்டில் ஏற்படுத்திய மாற்றங்கள் என்னன்னு பேச சொன்னா 5 மணி நேரம் ஒரு பேராசிரியரை போன்று மாணவர்களுக்கு வகுப்பெடுப்பார். இதற்கு இணையா சொல்லுங்க பாப்போம் ஒரு தலைவரை. அந்த அளவிற்கு இன்றைக்கு மேடை இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்த கொள்கை எதிரிகளை புரிந்து கொண்டு இந்த தேசத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி ஓர் அணியில திரண்டு இருக்கோம். இந்த கூட்டணியில ஏதாவது விரிசல் விழாதா, ஏதாவது பிரச்சனைகள் ஆகாதா என்று இன்றைக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அது ஒரு காலத்திலும் நடக்காது. இந்த கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி என்பது அடுத்த தேர்தலை மட்டும் கவனத்தில் கொண்டது அல்ல. அடுத்த தலைமுறை இந்த மண்ணில மரியாதையோடும் கண்ணியத்தோடும் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த கூட்டணி அமைத்திருக்கிறோம். அதனால்தான் இன்றைக்கும் தொடர்ந்து இறுக்கமாக இந்த மக்களுக்காக தொடர்ந்து களமாட முடிகிறது, தொடர்ந்து போராட முடிகிறது. இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த அங்கீகார வெற்றியை தொடர்ந்து போராடுவோம், தொடர்ந்து இந்த வெற்றியை கொண்டாடுவோம். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகளே, அருமை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, நீங்கள் india முழுக்க எழுச்சி பெற வேண்டும். இந்திய அளவில் விடுதலை சிறுத்தைகள் பேசப்பட வேண்டும். அதற்கான வெற்றி விழா கூட்டங்களும் இதே போன்று நடைபெற வேண்டும். அந்த கூட்டங்களில் உங்களை வாழ்த்த நாங்களும் வருவோம் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.